சார், இப்போ இங்க என்னென்ன செக்கப்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஜெனரல் மெடிசன்லேருந்து வந்திருக்காங்க, ஜெனரல் சர்ஜரி இருக்காங்க, ஆங்காலஜி இருக்காங்க, புற்றுநோய் சம்மந்தமானது, ரேடியாலஜிஸ்ட் இருக்காங்க, ஸ்கேன் சம்மந்தமானவங்க, கைனகாலஜிஸ்ட் வந்திருக்காங்க, பெண்கள் மருத்துவத்துக்காக வந்து, குழந்தைகள் மருத்துவத்துக்காக வந்து பீடியாட்ரிஷியன் வந்திருக்காங்க, கார்டியாலஜிஸ்ட் வந்திருக்காங்க, ஹார்ட் சம்மந்தமானது பார்க்குறதுக்காக வந்து. தேனி மாவட்டத்தில் எல்லா ஸ்பெஷாலிட்டியும் ஒரே இடத்துல வச்சு பண்ணுறத இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
First time. Okay
இதை எப்படி குடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி சொன்னாங்களா?
காலை காலைல ஒரு மூடி குடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம். தூங்குறீங்களா? தூக்கம் வருதா? நல்லா
தூக்கம் வர மாட்டேங்குது.
தூங்கணும்.
சார், இப்போ மெடிக்கல் இருக்கும்போது பொலிட்டிக்கல் மேல ஆர்வம் எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
ஒன்று மருத்துவத்துறையை பண்ண முடியும், இன்னும் கல்வித்துறையில் பண்ண முடியும். இது ரெண்டு தான் என்னால் பண்ண முடியும். இதுக்கு மேலேயும் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அது வந்து பொலிட்டிக்கலாக இருந்தால் எந்த லெவல்லையும் பண்ணலாம். தலைவர் தளபதி ஆட்சியில் மருத்துவத்துறை வந்து நல்லாவே டெவலப் ஆகிடும்.
இப்போ வந்துட்டு வந்த சர்வே படி பார்த்தீங்கன்னா டிவி கேக்கு 25% வந்துட்டு ஓட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே போட்டிருக்காங்க.
எனக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டினில் எனக்கு வந்து அப்ஜெக்ஷன். 25%ங்கிறது வந்து அது வந்து சாத்தியமே இல்லை. அது ஒன்று.
அது நியூஸே ஃபேக்கு.
ஆமாம், அது ஃபேக்ட்.
மனுஷனுக்கு வந்து உடம்புல ஏதாவது ஒரு குறை இருக்கும், நோய் இருக்கும், அதை வந்து க்யூர் பண்ணணும்னு சொல்லி டாக்டர்கிட்ட நம்ம போவோம். வேற ஏதாவது பிரச்சனைகள்னா சாமிகிட்ட போவோம். அடுத்த சாமி வந்து டாக்டர். அதனால பாண்டியராஜன் ஐயா வந்து இந்த பகுதிகளுக்கு ஒரு சாமி மாதிரி.
டாக்டர் ரொம்ப அருமையா நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப மரியாதையா அருமையா என்னென்ன இருக்கோ அத்தனையும் சொன்னாங்க.
நல்லா சூப்பராக பார்க்குறாங்க, ஒன்றும் குறை இல்லை.
அமைச்சிருக்காங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி செய்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஊசி சத்து ஊசி போட்டிருக்காங்க. எல்லாம் நல்லா எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் நல்லா பார்க்குறாங்க.
அரசியலில் வந்து கலைஞர் சொல்லுவார் அந்த காலத்தில், எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்த்து அரசியலில் யாருக்கும் செய்யாத, அது வந்து உனக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து அந்த காலத்திலே சொல்லுவார்.
ஹாய் கைஸ், மாலைமலர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் தேனி மாவட்டத்துல இருக்கிற பெரியகுளம் நகராட்சியில தான் இருக்கேன். ஸோ இங்க வந்துட்டு டாக்டர் பாண்டியராஜ் அவர்களுடைய தலைமையில ஒரு இலவச மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது எப்படி போயிட்டு இருக்கு, மக்களுக்கு இதனால என்னென்ன யூஸ்ஃபுல்னஸா இருக்கு அப்படிங்கறத நம்ம சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார். காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன், நான் நினைச்சதோட பயங்கரமா கூட்டம் வந்துட்டு இருக்கு, நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. எப்படி சார் போயிட்டு இருக்கு மெடிக்கல் கேம்ப்?
நல்லபடியாக போயிட்டுருக்கு. மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க, பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
நல்லா ஃபேமிலிக்கான குறைந்த கட்டணத்தில் நல்லாவே ஸ்கேன் அதை வச்சு தான் இன்னைக்கு இங்கே வந்தோம். வந்ததில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சுகர் டெஸ்ட் பார்த்தோம். அப்படியே யூரியாட்னி எவ்வளோ இருக்குது, கிரியாட்னி எவ்வளோ இருக்குது, கிட்னியோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, ப்ரெஷர் எல்லாம் செக் பண்ணாங்க. மக்களுக்கே சேவை செய்யும் ஒரு நல்ல மனப்பான்மை உள்ள ஒரு டாக்டர். டாக்டர்னும் போது சில பேர் கட்டணத்துக்காக வேண்டி இது பண்ணுவாங்க. அவர் அப்படி இல்லை, பொதுமக்களுக்கு எப்படி ஒரு சேவையை கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல ஒரு மருத்துவ மெடிசன் கொடுக்கணும் அப்படிங்கிற அவரோட நோக்கம். அதனாலதான் அந்த கேம்ப் நடத்தி இருந்தாரு. இது நல்ல யூஸ்ஃபுல்லானது. பெரிய வளர்த்த மக்களுக்கு சரி, தேனி மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது கண்டிப்பா அவர் நடத்தணுங்கிறத என்னோட விருப்பத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருமே உங்களை அப்படியே பயங்கரமா பாராட்டுறாங்க சார்.
பாராட்டணும்
இலவசமா பண்றதுக்கு வந்துட்டு ஒரு மனப்பான்மை வேணும், அதை நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பாராட்டணுங்கிறதுக்காக வேண்டி இல்லை, இது வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான்.
ஓகே சார், இப்போ இங்க என்னென்ன செக்கப்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து ஜெனரல் மெடிசன்லேருந்து வந்திருக்காங்க, ஜெனரல் சர்ஜரி இருக்காங்க, ஆங்காலஜி இருக்காங்க, புற்றுநோய் சம்மந்தமானது, ரேடியாலஜிஸ்ட் இருக்காங்க, ஸ்கேன் சம்மந்தமானவங்க, கைனகாலஜிஸ்ட் வந்திருக்காங்க, பெண்கள் மருத்துவத்துக்காக வந்து, குழந்தைகள் மருத்துவத்துக்காக வந்து பீடியாட்ரிஷியன் வந்திருக்காங்க, கார்டியாலஜிஸ்ட் வந்திருக்காங்க, ஹார்ட் சம்மந்தமானது பார்க்குறதுக்காக, ஆர்த்தோ வந்திருக்காங்க, எலும்பு சம்மந்தமான, எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்காக. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்பெஷாலிட்டியும் வந்திருக்காங்க.
சார், இப்போ தேனி மாவட்டம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோமா சார்?
தேனி மாவட்டத்தில் எல்லா ஸ்பெஷாலிட்டியும் ஒரே இடத்துல வச்சு பண்ணுறத இதுதான் first
time. Okay, so வாழ்த்துக்கள் இந்த முயற்சி எடுத்ததுக்கு முதல்ல.
நன்றிம்மா, நன்றி.
சார், இப்போ அதே மாதிரி மக்கள் எல்லாருமே உங்களை வைகை ஸ்கேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ அது எதனால வந்துச்சு, அந்த அடைமொழியை பத்தி சொல்லுங்க.
வைகை ஸ்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம், ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சு நான் ஆரம்பத்தில் தொடங்கினது இன்னைக்கு வரைக்கும் அது ரன் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் அந்த வைகை ஸ்கேனில் வந்து எல்லா டெக்னாலஜியும் தேனிக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஆரம்பித்த அந்த வைகை ஸ்கேன் அதுக்கடுத்து கலர் டாப்லர் ஆச்சு. கலர் டாப்லர்லேயும் 3D colour Doppler ஆச்சு, 4D colour Doppler ஆச்சு, 5D colour Doppler, அப்படியே ஒவ்வொரு டெக்னாலஜி வர வர அதை அப்கிரேட் பண்ணேன். அதே மாதிரி லேபு வந்து ஆர்டினரி ஒரு லேப் ஆரம்பித்தேன். அந்த லேபை வந்து அதுக்கடுத்து கம்ப்யூட்டரைஸ்டு லேப் ஆக்குனேன், அதுக்கடுத்து டிஜிட்டல் ஆக்குனேன், அதுக்கடுத்து கொரோனா டயத்தில் வந்து அந்த கொரோனா டெஸ்ட் பண்ணுறதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி மேக்ஸிமம் மக்களுக்கு பயன்படுற மாதிரி லேபை டெவலப் பண்ணேன். அதே மாதிரி எக்ஸ்ரே, சாதாரண ஒரு கன்வென்ஷனல் எக்ஸ்ரே ஆரம்பித்து அதவே 300 MA மாற்றி, அதுக்கடுத்து அதவே டிஜிட்டல் எக்ஸ்ரே ஆக்கி, இப்போ ரீசெண்டாக வந்து டைரக்ட் எக்ஸ்ரே கொண்டாந்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லா டெக்னாலஜியும் புதுசு புதுசாக வெளியில் வர வர அதை நான் கொண்டாடுறது வந்து என்னுடைய அது பை நேச்சர்.
ஸோ சார், நீங்க ஸ்பீடா எல்லாத்தையும் முன்கூட்டியே கொண்டு வரனால வைகை ஸ்கேன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துருக்கு சார்.
ஆமாம்,
இப்போ அதே மாதிரி இப்போ நிறைய டாக்டர்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு கூடி கொண்டு வரது ஒரு பெரிய டாஸ்க், அது எப்படி சார் சாத்தியமாச்சு?
அது வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து நமக்கு நல்ல கான்டாக்ட் இருக்கிறதுனால அப்போலோ ஹாஸ்பிட்டல் மேனேஜர் வந்து நமக்காக வேண்டி இந்த எஃபர்ட் எடுத்தார். அவர் தான் எல்லா டாக்டர்ஸையும் அசம்பிள் பண்ணுறதுக்கு அவர் தான்.
ஓகே, ஹாய் அம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ எப்படி நான் இந்த மெடிக்கல் கேம்ப் எப்படி போயிட்டு இருக்கு?
ஓகே, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னீங்க?
எனக்கு சுகரு ப்ரெஷர் இருந்துச்சு. இப்போ போய் இந்த வகுத்து வலின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம்.
டாக்டர்ஸ்லாம் எப்படி பார்த்தாங்க?
நல்லா பார்த்தாங்க.
நல்லா பார்த்தாங்களா?
பார்த்து டானிக் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
டானிக் கொடுத்தாங்கல்லம்மா, இதை எப்படி குடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி சொன்னாங்களா?
காலையில் ஒரு மூடி குடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், எப்படி சாப்பிடணும்? வயிற்றுல வந்து நீங்கள் புண்ணு இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து உரப்பு புளிப்பு குறைக்கணும்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க.
நல்லா தூக்கம் தூங்குறீங்களா? தூக்கம் வருதா நல்லா?
தூக்கம் வர மாட்டேன்.
தூங்கணும்.
சரி.
தூங்குனாதான்
சரி.
வயிற்றுல இருக்க புண்ணு ஆறும். சரியா? சரி, தூங்கணும்.
சரி.
ஓகே சார், இப்படி இலவசமா இப்படி வந்துட்டு எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும்ட்டு இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் பண்றீங்க.
ஆமாம்.
சோ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், ஓகே நம்ம இந்த மாதிரி பண்ணலாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்ப வந்துச்சு ஃபர்ஸ்ட்?
கேம்ப் வந்து இன்னைக்கு மட்டும் நான் நடத்தலை, நான் கடந்த 5 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
ஏறக்குறைய இந்த தேனி டிஸ்ட்ரிக்டில் எல்லா ஊர்லேயும் கேம்ப் நடத்திட்டேன். இது வந்து
தேனியில வந்துட்டு எல்லார்ட்டையும் கேட்டோம்னா பாண்டியராஜ் அவர்கள்னு சொன்னா யாருக்கும் தெரியாத ஆளே இல்லை.
ஆமாம், எல்லா ஊர்லேயும் கேம்ப் நடத்திருக்கேன்.
ம்
இது வந்து டவுனில் நடத்துறது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ம்
ஏன்னா இது வந்து கிராமங்களில் சின்ன வில்லேஜில் நடத்துறது வந்து ரொட்டீனாக இருந்துச்சு.
ம் ம்
இது வந்து இந்த என்டையர் பெரிய உலகத்தையும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இத்தனை டாக்டர்ஸை கூப்பிட்டு வந்து இன்றைக்கி நடத்துறது.
ம்
இல்லாட்டி 5 டாக்டர் 6 டாக்டரை கூப்பிட்டு போய் ஒரு கிராமத்தில் வச்சு அங்கே வந்து பாப்புலேஷன் எப்படியும் ஒரு 5000 மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் அதை நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
இது இவ்வளோ நாளாக ரொட்டீனாக அது இன்வேரியபிளாக எல்லா சாட்டர்டேயும் 3 to 6 கேம்புங்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் ஓகே.
இங்கே என்னென்ன ஸ்கேன் பண்ண முடியுமோ அந்த ஸ்கேனை இங்கே பண்ணிடுவேன். இங்கே பண்ணுறதுக்கு வசதி இல்லாத ஸ்கேனை அங்கே தான் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கேருந்து எழுதி கொடுத்தா நான் அங்கே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தேன்.
ம் ஓகே.
இந்த இன்றைக்கி ஒரு அப்டாமினல் சிடி ஸ்கேன் பார்க்க வேண்டியது இருந்துச்சு.
ம்
சிடி ஸ்கேன்லாம் அங்கே கொண்டாட முடியாது. அதனால் சிடி ஸ்கேனை நான் வைகை ஸ்கேனில் போய் ஃப்ரீயாக எடுத்துக்கங்கன்னு சொல்லுவேன்.
அந்த மாதிரி பண்ணிடுவீங்க. இப்போ இங்க என்னெல்லாம் சார் நடக்குது?
இங்கே வந்து இசிஜி எடுக்கிறாங்க,
இசிஜி
ஹார்ட்டுக்கு ஸ்கேன் எடுக்கிறாங்க, எக்கோ ஸ்கேன் எடுக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அடுத்தாப்புல அந்த பக்கம் வந்து அல்ட்ராசவுண்ட் எடுக்கிறாங்க, வயிற்றுக்கு ஸ்கேன் எடுக்கிறாங்க.
ம் ம்
அடுத்தாப்புல இன்ஜெக்ஷன் போடுறாங்க.
ஓகே
இங்கே வந்து மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க.
ஓகே.
சாப்பாடு நல்லா இருந்துச்சாமா? Good, thank you.
இப்போ அதே மாதிரி பொலிட்டிக்கல் லைஃபையும் பேலன்ஸ் பண்றீங்க, அண்ட் இங்க வந்துட்டு மெடிக்கல் லைஃபையும் பேலன்ஸ் பண்றீங்க, இன்னொரு பக்கம் பிஸ்னஸும் நடத்துறீங்க. எப்படி சார் இத்தனையும் பேலன்ஸ் பண்றீங்க?
அது அதற்கு டயத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக மட்டும் மேனேஜ், டயத்தை மட்டும் கரெக்டாக மேனேஜ் பண்ண பழகிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம்.
சார் இப்போ மெடிக்கல் இருக்கும்போது பொலிட்டிக்கல் மேல ஆர்வம் எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
பொலிட்டிக்கல்ங்கிறது வந்து இதை நான் ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூவில் நான் சொன்னதான்.
ம்
இப்போ நான் வந்து மெடிக்கல் ரீதியாக நான் ஹெல்ப் பண்ணேன்னா உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒரு ஹெட்டேக்காக வர்றீங்க, உங்களுக்கு ஒரு ஸ்கேன் பண்ணி
ம்
உள்ள சைனஸ் இருக்கு அப்படின்னு வேணா சொல்லலாம், உள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு வேணா சொல்லலாம். இவ்வளவுதான் என்னால்.
ம். ம்.
அதே மாதிரி எஜுகேஷனில் வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்க முடியலன்னா ஒரு படிக்க வைக்க முடியும், அவ்வளோதான். அந்த பிள்ளைக்கு ஃப்ரீயாக படிக்க வைங்க, டியூஷன் ஃபீஸ் கேட்காதீங்கன்னு சொல்லலாம். இதுதான் செய்ய முடியும். இதை தவிர வேற நான்
ஒரு பவர் வேணும்.
வேற நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? மென்டாலிட்டி மனசுல பண்ணணும்னு எண்ணம் இருக்கு. இதை தவிர ரெண்டு பேர் இந்த ரெண்டு தானே பண்ண முடியும்.
ம்.
ஒன்று மருத்துவத்துறையை பண்ண முடியும், இன்னொன்று கல்வித்துறையில பண்ண முடியும்.
ம்.
இது ரெண்டு தான் என்னால் பண்ண முடியும்.
ம்.
இதுக்கு மேலேயும் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அது வந்து பொலிட்டிக்கலாக இருந்தால் எந்த லெவல்லையும் பண்ணலாம். கிரவுண்டில் இருக்கவங்களையும் பண்ணலாம், மேலே டாப் லெவலில் இருக்கவங்களுக்கும் பண்ணலாம்.
இப்போ காலேஜும் ஒன்று நடத்துறீங்க அப்படிங்கிறப்போ, சரி காலேஜ் நடத்துறாங்க, நிறைய பிசினஸ் இருக்கு, பட் ஏன் பர்டிகுலரா காலேஜ், அதுவும் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சேவை மாதிரி பண்ணணுங்கிற ஒரு மனப்பான்மை, அது எப்படி ஆரம்பிச்சீங்க?
அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பர்டிகுலராக கேர்ள்ஸ்க்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா.
ம். பெண்கள். ம்.
அது வந்து ஆல்ரெடி நான் ஸ்கேனில் இருக்கிற போது நிறைய செக்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய பேர் அந்த இன்டென்ஷனோட வருவாங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து ப்ரெஷர் இந்த அளவு அந்த அளவுக்கு ப்ரெஷர்லாம் இருக்காது.
ம்.
என்னோட மதர் ஃபாதர் மதர்கிட்ட போய் ப்ரெஷர் கொடுத்து அவங்க சொல்ல சொல்லி சொல்ற அளவுக்கெல்லாம் வரும்.
ம்.
பிரதர் என்னோட யார் சொன்னா நான் கேட்பேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க மூலமா எனக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க.
ம். ம்.
அதை சொல்ற போது ஆல்ரெடி ஒரு 2 குழந்தை இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே மூணாவது குழந்தை என்ன பெண் குழந்தைன்னு சொன்னா இமீடியட்டா டெர்மினேட் பண்ணிடுவோம்.
ம்.
இது வந்து ரெகுலரா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சட்டம் போட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து PCPNDT ஆக்ட்னு கொண்டு வந்து அதை நிறுத்தினாங்க. அது இருக்கும் போதும் அதுக்கு மேல ப்ரெஷர், எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் சொல்லணும்.
ம்.
அப்படியெல்லாம் பண்ற போது இப்போ இந்த ஃபீமேலோட பாப்புலேஷனே குறையுது அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தது.
கம்மியா.
மேல் பாப்புலேஷன் வந்து 96உம் இது 92வும் மாறிச்சு ஃபீமேல் பாப்புலேஷன்.
ம்ஹும்.
அப்போதான் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்டெப் எடுத்தாங்க. அப்படிங்கிற போது இந்த ஃபீமேலுக்கு வந்து நம்ம ஏதாவது நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணா நல்லா இருக்கும், அவங்களுக்கு போய் பணமாக கொடுத்தா அது என்னாகும், செலவழிச்சுட்டு விட்டுருவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு 2 ஸ்கேன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் ஒரு அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுத்தா லைஃப் டயத்துக்கு அவங்க வந்து ஃப்ரீயாக அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு வந்து இந்த கேம்ப் நடத்துறதுக்கு இந்த ஸ்க்ரீன் போடுறதுக்காண்டி பிளான் பண்ணோம்.
ம்ஹும். ம்.
ஸ்க்ரீன் நாங்கள் போட்ட ஸ்க்ரீன் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்காரவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை.
ம்.
அவங்க நல்லா டெக்கரேட்டிவாக பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு போய் நைட்டில் போய் ஒரு டெக்கரேட்டர் ஒருத்தரை கூப்பிட்டோம். நைட்டு 12 மணிக்கு அவர் வந்தார், பண்ணினார், பண்ணி தரேன்னாரு. பண்ணி தர்ற போது அவர் என்கிட்ட சொன்னது வந்து, சரி உங்களை எனக்கு தெரியும், நான் என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனால் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நபர்களில் நீங்கள் ஒருத்தர் அப்படிங்கிறார். என்ன சார் அப்படின்னா, என் பொண்ணை என்னுடைய ஒய்ஃபு உங்கள் காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக வந்துச்சு, படிச்சிச்சு, உங்கள் காலேஜில் படித்தது நிமித்தம் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிச்சு. டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணதுனால நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கு, என் குடும்பத்துக்கு விளக்கேற்றி வச்சது நீங்கள் தான். அதனால் நீங்கள் கூப்பிட்டீங்க, நைட்னாலும் பரவாயில்லைன்னு நான் எந்திரிச்சு வந்திருக்கேன், உங்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் காலையில் வந்து பாருங்கள், நீங்கள் கேட்குற மாதிரி செப்பரேஷன் பண்ணி உங்களுக்கு ஸ்க்ரீன் போட்டு நான் வச்சுருக்கேன் அப்படின்னு போனார். அதே மாதிரி பக்காவாக பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த மாதிரிலாம் மக்கள் கிட்ட இருந்து எதிர்பாராத அன்பெல்லாம் கிடைக்கும் போது எப்படி சார் இருக்கும் அப்போ உங்களுக்கு?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா. நைட்டு அவர் 12 மணிக்கு நான் அவர் எழுப்பி கேட்குறது, அவர் இந்த மாதிரி சொன்னது என்னாலேயே அதை அக்செப்ட் பண்ணிக்கிற முடியல. பட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அவரை பார்க்கணும்னு நினச்சேன். பட் அவர் நைட்டு காலையில் 6 மணிக்கு ஒர்க்கை முடிச்சுட்டு போயிட்டாரு, எப்படியும் ஒரு மதியம் வரைக்கும் தூங்கிட்டு எழுந்திரிச்சு வருவார் அப்படின்னாங்க. சரி, வந்த பிறகு அவர் ஒய்ஃபையும் பார்க்கணும் அவரையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு.
Super sir. So நீங்க நிறைய சேவை பண்றதுனால மக்கள் நிறைய பேர் இதனால பலனடைஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கையில வந்துட்டு இருக்காங்க சார். அதே மாதிரி இப்ப தேனி மாவட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு இங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு மருத்துவ வசதி மேல எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரெகுலரா செக்அப் எல்லாம் பண்றாங்களா? எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கு?
நல்லா இருக்கு.
ம்
தேனி மாவட்டத்தில் அதுவும் பர்டிகுலராக பெரியகுளம் தேனிங்கிறது வந்து மெடிக்கல் காலேஜ் இருக்கு, தேனி பெரியகுளம் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டலும் இருக்கு, போதுமான அளவுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க, மெடிசன் இருக்கு, நல்ல குவாலிட்டி மருத்துவ இது பண்றாங்க.
ம் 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 ம்
அதுவும் பர்டிகுலராக தலைவர் தளபதி ஆட்சியில மருத்துவத்துறை வந்து நல்லாவே டெவலப் ஆயிருக்கு.
டெவலப் ஆயிருக்கு. சார், இப்ப நீங்க சொன்னீங்களே சார், நான் எனக்கு வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் பவர் வேணும் அப்படி இருந்தா என்னால இன்னும் ஈஸியா வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு சேவை செய்ய முடியும் அப்படின்ட்டு. சோ அந்த பவர் மூலியமா உங்களுக்கு என்னெல்லாம் இன்னும் ஈஸியா பண்ண முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவங்களுக்கு தான் அப்படின்னு இல்லை, யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ணலாம்.
ம்
மனசு இருக்கு, பண்றதுக்கு ஒரு அதிகாரம் நம்ம கையில இருக்கு அப்படிங்கிறது அவங்க என்ன அவங்களுடைய தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் டெஃபினட்டா நம்ம அவங்களுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணா அதை முடிச்சு கொடுக்குறோம், முடிச்சு கொடுக்காம இருக்குங்கிறது அது வேற.
ம்
அவங்களுடைய முயற்சி கடைசி வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பட்டா மாத்தணும்னு வர்றாங்க, நம்ம அவங்களா போய் பட்டா மாத்துறதுக்கு ஒரு தாசில்தாரை அணுகிறதுக்கும் நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ்ல போய் ஒரு அணுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம் சுலபமா முடிஞ்சிரும் வேலை.
முடிஞ்சிடும், அவங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்துடலாம்.
ம்
அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அது மாதிரி அவங்களுடைய மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு. சார், இப்போ வந்துட்டு டாக்டர் நீங்க நிறைய பேருக்கு இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் என்னென்ன சாப்பிடுவீங்க அது அப்படியே எங்களுக்கு சொல்லுங்களேன். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்.
நான் காலையில ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு டீ,
ம்
அதுதான். அதுக்கடுத்து 9 to 10க்குள்ள வந்து டிஃபன், அதாவது இட்லி தோசை
ம்
யூஸ்வலாக வந்து ஆயில் அவாய்ட் பண்ணுவேன்.
ம்
இந்த மாதிரி மதியம் வந்து ரைஸ் வித்து ஏதாவது 2 எக்கு, நல்ல வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிடுவேன்.
ம் ம்
வெஜிடபிள்ஸ் எப்படியும் ஒரு 3 வெரைட்டியாவது இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம்.
நைட்டு வந்து யூஸ்வலாக வந்து ஒரு தோசை இல்லைன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிடுவேன்.
அவ்வளோதானா சார்?
ஆமாம், நைட்டு வந்து யூஸ்ஃபுல்லாக சாப்பிட்றத ரொம்ப குறைச்சிடும்.
அப்படி
ஆமாம், ஒரு சப்பாத்தி இல்லைன்னா ஒரு தோசை ஒரு பனானா அப்படியோட போகும்.
ரொம்ப ப்ராப்பரா இந்த டயட்டை வந்துட்டு டிசிப்ளின்டா ஃபாலோ பண்ணணும்ல சார்?
அப்படியே பழகிக்கிட்டேன்.
அதுதான் சார் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஓகே.
இல்லை, கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், பழகிட்டோம்னா ஒரு 1 வீக்கில் ஆட்டோமேட்டிக்காக அக்கஷ்டமாயிரும்.
ஓகே சார், இப்போ தேனியில வந்துட்டு மாம்பழம் ஃபேமஸ்ன்னு சொன்னீங்க, அதை தவிர்த்து சாப்பாடுல வேற என்ன சார் ஃபேமஸ்?
தேனியில் இல்லை, பெரியகுளத்துல மாம்பழம் ஃபேமஸ்.
அப்படி ஜென்ரலா தேனியில சாப்பாடு ரீதியா ஏதாவது ஃபேமஸ் அப்படின்னா, வெளியே தெரியாத ஒரு விஷயம், அண்டர் ரேட்டடான ஃபுட் அப்படின்னா?
அப்படின்னா தேனியை பொறுத்தவரையில் பிரியாணி தான்.
பிரியாணி.
ஆமாம்.
இந்த பிரியாணி நல்லா இருக்கு.
ஆ
இது வந்துட்டு சீரக சம்பாவா பாஸ்மதியா?
சரி சார்,
சீரக சம்பா. ஸோ இங்கேயுமே சீரக சம்பா அதுதான் சாப்பிடுவாங்க.
இங்கே தான். இங்கே வந்து பாஸ்மதியை யாரும் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க, பெரும்பாலும் சீரக சம்பா தான் விரும்புவாங்க.
ம் ம். தேனி பிரியாணி is under rated அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. சார் இப்போ அதே மாதிரி இன்னொன்னு ஒரு கேள்வி. இப்போ டிஜிட்டல்ல வந்துட்டு அரசியல் களம் வந்துட்டு கலக்கட்டுது, பயங்கரமா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்துட்டு வந்த சர்வே படி பாத்தீங்கன்னா டிவிகேக்கு 25% வந்துட்டு ஓட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே போட்டிருக்காங்க. மக்களுக்கு நிறைய முகாம்கள் நிறைய சேவைகள் பண்ணியும் ஏன் இன்னமும் டிவிக்கு ஒரு புது கட்சி வந்தவங்களுக்கு எப்படி 25% வந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க அபிப்பிராயம் என்ன சார்?
எனக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல எனக்கு வந்து அப்ஜெக்ஷன். 25%ங்கிறது வந்து அது வந்து சாத்தியமே இல்லை. அது ஒன்று.
அது நியூஸே ஃபேக்கு.
ஆமாம், அது ஃபேக்ட்.
ம்
அது வந்து கொஞ்சம் கூட அது பாசிபிலிட்டி இல்லை.
ம்
ரெண்டாவது வந்து அரசியலில் வந்து கலைஞர் சொல்லுவார் அந்த காலத்தில், எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்த்து அரசியலில் யாருக்கும் செய்யாத, அது வந்து உனக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து அந்த காலத்திலே சொல்லுவார்.
ம் ம் ம்
நீ அரசியலில் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிற அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்து இந்த எதிர்பார்ப்பு நமக்கு அவர் ரெசிப்ரோக்கலாக நமக்கு இதை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஆன்டிசிபேட் பண்ணி நீ பண்ணாத, பண்ணுனா நீ ஏமாற்றம் அடைவ. அதனால நீ வந்து எதிர்பார்க்காம நீ செஞ்சுக்கிட்டே இரு, ஆனால் அதோட பிரதிபலன் உனக்கு அது சுற்றி வந்துடும், உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கும் கலைஞரும் டாக்டர் கலைஞரும் சரி, தளபதியாரும் சரி, மக்களுக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, அதுக்கும் இளைஞர்களுக்கும் சரி, நல்ல திட்டங்களை கொண்டு வராங்க.
ம் ம்
நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் எல்லாமே மாணவர்களுக்கு தான். பட் அவங்க வந்து இந்த மாணவர்கள்லாம் நாளைக்கு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்து செய்யணும்.
ம்
அவங்களுடைய முன்னேற்றம், இளைஞர்களோட முன்னேற்றம் வந்து நாளைக்கு இந்தியாவோட அவங்க முதுகெலும்பு அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க முற்போக்கு சிந்தனையில தான் அவங்க போறாங்க.
ம் ம்.
ஓகே, சோ அது வந்துட்டு நியூஸ் வந்துட்டு இப்ப ஃபேக்கா போயிட்டு இருக்கு, அடிச்சு சொல்லிட்டாரு.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
சோ இவர் தான் அந்த ஸ்கிரீன் போட்டவரா? உங்களை பத்தி தான் பயங்கரமா மேல பெருமையா பேசிட்டு இருந்தாரு. நைட்டு 12 மணிக்கு கேட்டும் அவர் வந்துட்டு மூஞ்சி சிரிக்காம பண்ணி கொடுத்தாரு அப்படின்ட்டு.
சாருக்கு நான் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால நைட் 12 மணிக்கு கேட்டாலும் நான் பண்ணி கொடுத்ததுக்கும் காரணம் இருக்கு. 2013 2014 என் வீட்டுக்காரம்மாவுக்கு சீட் கேட்டு போனோம். எந்த விதமான ஒரு பலனையும் எதிர்பார்க்காம சார் சீட் கொடுத்தாரு. எங்கள் வீட்டுக்காரம்மா தேனி டிஸ்ட்ரிக்ட்ல 2வது ரேங்க் வந்தாங்க. இப்போ டீச்சராக இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், வத்தலக்குண்டு பக்கத்தில் ஒட்டுப்பட்டி ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க சார்.
டீச்சர் படிச்சாங்களோ?
ஆமாம், அவங்க ஸ்கூலில் தாங்க சார் டீச்சர் ட்ரைனிங் படித்தாங்க. டெட்டு 2013 2014 தேனி மாவட்ட கலெக்டர் கையால் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க சார். காலேஜெலாம் அந்த இதில் இருக்குது. அதனால நேற்று சொல்லவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எந்த விதமான ஒரு பலனையுமே எதிர்பார்க்காம எனக்கு சார் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. நான் என்னைக்கு சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு நான் சாப்பிட்ற வரைக்கும் சாரை நான் நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன். சாரோட வந்து இதோட முடியாம இன்னும் தமிழ்நாட்டு லெவல்ல பெரிய லெவல்ல விரிவடைங்கிறது எங்களோட ஆசை. ரொம்ப நன்றிங்க சார்.
சார், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபியூச்சர்ல இன்னும் இதெல்லாம் என்னுடைய திட்டங்களா இருக்கு, இன்னும் இதெல்லாம் நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அது என்னவா சார் இருக்கும்?
நல்ல தரமான கல்வி, அது வந்து அதுவே மக்களுக்கு வந்து ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன்.
ம்
அது வந்து A to Z வரையில் நல்ல குவாலிட்டி எஜுகேஷன், நல்ல ஹெல்த், உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஹெல்த், அதுக்கடுத்தாப்புல என்ன இருக்க இடம், இது மட்டும் இருந்தாலே போதும் மக்களுக்கு.
ம்ஹும். ம் ம் கண்டிப்பா.
இதுதானே அத்தியாவசியம். ஆட்டோமேட்டிக்காக அவங்க உழைக்க போகிறாங்க, சாப்பிட போகிறாங்க, அவங்களுக்கு வீடு இருக்குது, அவங்க நல்ல நிம்மதியாக இருக்க போகிறாங்க.
ம் ஓகே. ஸோ அடுத்த பிளான்ல ஏதாவது இருக்கா சார்? அடுத்து நான் இது ஓப்பன் பண்ண போறேன், இந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ண போறேன், இல்ல இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண போறேன், ஏதாவது பிளான்ல இருக்கா?
ஆமாம், ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் தேனியில் இல்லாத லெவலில், தேனியில் இதுவரையில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது நிறைய, இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஹாஸ்பிட்டல் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு இடம் வாங்கி பிளான் அப்ரூவல் அப்காண்டி வெயிட் பண்ணிட்டு அபவுட் டு ஸ்டார்ட்.
கூடிய விரைவில். சூப்பர் சார், கிரேட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். இதே மாதிரி உங்க சேவை நிறைய தொடரணும், மக்களும் உங்களால நிறைய பலனடையணும்.
நன்றிம்மா, நன்றி
நீங்க பண்ற ஒர்க்குக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி நன்றிம்மா.
Thank you.